நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. ரொம்ப நாள் ஆச்சு செம்பருத்திக்கான ஃபர்டிலைசர் போட்டு. ஸோ இப்போ எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிங்க, ஃபர்டிலைசர் வந்து செம்பருத்திக்கு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கான ஃபர்டிலைசர் வந்து நம்ம செம்பருத்தி பிளான்ட்டுக்கு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரோட இந்த செம்பருத்தி செடிக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட செம்பருத்தி செடியில் பூக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா வந்துட்டு வெயில் வந்துட்டு இப்பயே கடுமையாக இருக்குது. ஸோ வெயில் காலம் வந்தாலே செம்பருத்தி செடியெல்லாம் ஜாலியாகிடும். ஏன்னா மழை காலத்துலேயோ குளிர்காலத்துலேயோ செம்பருத்தி பூக்கவே பூக்காது. ஏதாவது 1-2 தான் பூக்கும் ஒரு செடியிலேயே. ஆனால் இப்போது வெயில் காலத்தில் செம்பருத்தி வந்துட்டு எப்படியும் ஒரே செடியில் ஒரு 25-30 பூ தாராளமாக பூக்கும். அந்த அளவுக்கு டெய்லியுமே பூக்கும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்துக்கு நீங்கள் ட்ரிம் பண்ணுறது, ப்ரூன் பண்ணுறதெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு இருக்கணும். ஜனவரி எண்டுலேயே அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ வந்துட்டு ரீபாட் பண்ணுறது எல்லாமே ஜனவரிலேருந்து இந்த நிமிஷம் ஃபெப்ரவரி இந்த டேட் வரைக்கும் கடகடன்னு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடுங்க. இனிமேல்ட்டு வந்துட்டு செம்பருத்தி வந்து நல்லா வளர்ந்து பூக்கள் வைக்கிற டைமு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம ரெகுலராக ஃபர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறு பயிர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு 3 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டை ஓடு இருக்குது பாருங்கள். இது வந்து பாயில் பண்ண முட்டை ஓடு கிடையாது, ஃப்ரெஷ்ஷான முட்டை ஓடு எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு ஒரு 3லேருந்து 5 முட்டை ஓடு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இது ரெண்டுத்தையும் பவுட்ரு ஆக்கி அதுக்கப்புறம் நம்ம ஃபர்டிலைசராக ரெடி பண்ண போகிறோம். ஸோ இப்போ ரெண்டுத்தையும் பவுடர் ஆக்கியாச்சு. எக்ஷல் பவுடர் வேணும்னா நம்ம கிட்டே இருக்குது, வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ இதை ரெண்டுத்தையும் பவுடர் ஆக்கியாச்சு. இப்போ வந்துட்டு நான் ஒரு 2 டீஸ்பூன் வந்துட்டு டீ தூள் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் யூஸ் பண்ண டீ தூளாக இருந்தால் இன்னும் நிறைய சத்துக்கள் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான டீ தூள் சேர்க்க வேண்டாம். ஸோ 2 டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மட்டும் காஃபி தூள் சேர்த்துருங்க. திருப்பி சொல்கிறேன், சிறுபயிர் வந்து ஒரு 3 கைப்பிடி அளவு எடுத்து பவுடர் ஆக்கிக்கங்க. அடுத்தது வந்துட்டு முட்டை ஓடு ஒரு 5லேருந்து 6 முட்டை ஓடு. நீங்கள் பவுடராக வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன். அடுத்தது வந்து 2 டீஸ்பூன் வந்துட்டு டீ தூளும் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்துட்டு காஃபி தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு புளிச்ச மாவு இருக்குது பாருங்கள், நம்ம தோசை மாவோ இட்லி மாவோ எதுவோ ஒன்று புளிச்ச மாவு இருக்கணும். அந்த மாவை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 4 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு நாள் இல்லை உடனே கொடுக்குற ஃபர்டிலைசர் கிடையாது. இதை 4 நாள் வந்துட்டு நம்ம புளிக்க வைக்கணும். 4 நாளைக்கு மேலே ஒரு வாரம் கிடைக்கும் புளிக்க வச்சா இன்னும் நிறைய எஃபெக்ட் இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு மேக்ஸிமம் 4 நாள் வந்துட்டு நீங்கள் புளிக்க வச்சிடணும். கண்டிப்பாக 4 நாள் புளிக்க வச்சுருங்க. ஸோ இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஃபர்டிலைசரை டைட்டாக போட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மூடி வச்சுருங்க. டெய்லி காலையில் சாயந்தரம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா குலுக்கி விட்டுருங்க ஃபர்டிலைசரை. அப்போ தான் இந்த ஃபர்டிலைசர் நல்லா நுரைச்சி வரும், சரிங்களா? ஸோ இப்போ 4 நாள் ஆயிடுச்சு. ஃபர்டிலைசரை நம்ம தோட்டத்துக்கும் கொண்டு வந்தாச்சு. இப்போ நீங்கள் இதை 1 லிட்டர் ரெடி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக 10 மடங்கு தண்ணி கலக்கணுங்க, சரிங்களா? கலந்தாதான் வந்துட்டு இந்த ஃபர்டிலைசர் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே பொங்கி வந்திருக்கு ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசரை தான் நம்ம செடிக்கு கொடுக்க போகிறோம். நல்லா வந்துட்டு 10 மடங்கு தண்ணி கலந்து ஒரு ஒரு மக்கு எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. இது செம்பருத்திக்குன்னு மட்டும் இல்லாமல் ரோஸுக்கு கொடுக்கலாம், மல்லிக்கு கொடுக்கலாம், சங்குப்பூ அந்த மாதிரி. அடுத்தது வந்துட்டு மனோரஞ்சிதம்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர் தான். ஆனால் வந்துட்டு நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். இப்போ பெரிய செடியாக இருந்தால் 1.5 மக்கும், சின்ன செடியாக இருந்தால் 1 மக்கும் தாராளமாக கொடுத்துட்டு வாங்க. சரி, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ணோம்? சிறுபயிர் ஆட் பண்ணோம். சிறு பயிரில் வந்துட்டு பொட்டாசியம், மெக்னீஷியம், மேங்கனீஸு, சல்ஃபர்னு இத்தனை சத்துக்கள் இருக்குது. இது வந்து இலை உதிர்ற பிரச்சனையை தடுக்கும். அடுத்து நிறைய பேர் சொல்கிறது மொட்டுக்கள் வைக்குது ஆனால் வந்து பழுத்து கீழே விழுந்துது அப்படி சொல்கிறீங்க இல்லைங்களா? ஸோ அந்த பிரச்சனையை வந்து இந்த சிறு பயிர் தடுக்கும். அடுத்தது வந்துட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது முட்டை ஓடு. முட்டை ஓடில் அதிகப்படியான கால்சியம் சத்து இருக்குது. ஸோ இது வந்து செடிக்கு வந்துட்டு ஒரு நல்ல வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும். அடுத்தது நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்? டீ தூள். டீ தூளில் வந்துட்டு நிறைய நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ இந்த இலைகள் வந்து மஞ்சத்தன்மையாக வருது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தடுத்து நிறைய துளிர் வைக்கிறதுக்கு இந்த நைட்ரஜன் சத்து டீ தூள் வந்து உதவும். அடுத்தது காஃபி தூள். காஃபி தூளில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது. ஸோ இது வந்துட்டு மொட்டுக்களை புஷ் பண்ணி வெளியே தள்ளி மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்காகவும், பூக்கள் நல்லா வளர்கிறதுக்காகவும் இந்த பொட்டாசியம் ஃபர்டிலைசர் யூஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம மண்ணில் இருக்கிற மண்புழுக்களுக்கு இந்த காஃபி தூள்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கு ஒரு உணவாகவும் யூஸ் ஆகுது. அடுத்தது வந்துட்டு இதை எல்லாமே சேர்த்து நம்ம 4 நாள் நொதிக்க வைக்கிறோம் பாருங்கள், அதில் கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகும். ஸோ அது வந்துட்டு நம்ம செடியோட வளர்ச்சிக்கு நிறைய உதவுங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஃபர்டிலைசரை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஃபர்டிலைசர் எப்போ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு முறை தாராளமாக கொடுக்கலாம். அப்படி உங்களால் 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்க முடியலன்னா மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது கொடுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்மளோட செம்பருத்தி செடியில், செம்பருத்தின்னு இல்லாமல் எல்லா விதமான செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும், மொட்டுக்கள் இன்னும் பெருசாக ஆகிறதுக்கும், அதே மாதிரி மொட்டுக்கள் எதுவும் கீழே விழாமல் பூக்களாக மாறுறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.